Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சன் ப்ரூஃபின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். Sun Proof the construction chemical.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மீண்டும் நம்ம கூட ஏபிவிபியினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி திரு yuvaraj அவர்கள் இணைந்துள்ளார். yuvaraj பார்த்தீங்கன்னா போன தடவை நம்முடைய பேட்டி முடிஞ்ச உடனே அன்று இரவே கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அது குறித்து தான் இன்னைக்கு விரிவாக பேச போறோம். வணக்கம் yuvaraj.
வணக்கம்.
ஸோ நம்ம போன தடவை பேட்டி முடிச்சுட்டு நான் அடுத்த நாள் எனக்கு வந்து ஃபோன் வருது, yuvaraj கைது செய்யப்பட்டாரு, நள்ளிரவுல காவல்துறை கைது செஞ்சுட்டாங்கன்ட்டு. நீங்க அதுக்கு முதல் நாள் என்ன சொல்லியிருந்தீங்க, ஒரு உருவ பொம்மையை எடுத்துட்டு போய் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண போறோம், தமிழக அரசு திமுக அரசு செயல்படவில்லை என்று. அதற்காக தான் அரஸ்டா?
அதற்காக தான் அரெஸ்ட். வேற எந்த இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே இந்த அரசாங்கத்தை குறை சொல்லி எதுவும் பேசிடக்கூடாது. அப்ப நான் என்ன சொல்றேன், குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஆட்சி நடத்தணுன்றதை நாங்களும் ஆசைப்படுறோம். அந்த அரசு அப்படி இல்லை.
எந்த கொம்பனாலும் குறைய சொல்ல முடியாது,
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி உண்மையிலே நடந்துச்சுன்னா எங்களுக்கு இந்த மாதிரி அவசியங்கள் கிடையாது. இந்த தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலியல் குற்றத்துல ஒரு அலட்சிய போக்கை இந்த அரசாங்கம் கை கை கையாளுது.
கையாளுது.
அதே போல அந்த பெண்ணுடைய எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் லீக் ஆகுது. இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது ஒரு செயல்படக்கூடிய அரசாகவே இந்த அரசு இல்லையோ அப்படின்ற சந்தேகம் வந்ததுனாலதான் உடனடியாக அந்த அரசுக்கு அவசர சிகிச்சை தேவைப்படுதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு அந்த இடத்துல நாங்கள் நாங்கள் பண்ணியிருந்தோம். யாருக்குமே எந்த தொந்தரவும் இல்லாமல், எந்த கோஷங்கள் இல்லாமல் முறையா உண்மையிலே இந்த அரசாங்கத்தோட கவனத்தை ஈர்க்கணும் அந்த விஷயத்தின் மீது அப்படின்னு சொல்லி தான் அந்த போராட்டமானது அந்த இதுவானது நடத்தப்பட்டது. அதற்கு மறுநாள் காலையில அப்ப விட்டுட்டாங்க எங்களை. ஏதோ தீவிரவாதிகளை கைது செய்வது போல, பல நாள் குற்றவாளிகளை கைது செய்வதை போல எங்களை வந்து எங்களோட மாநில தலைமை தலைமை அலுவலகத்துல வந்து எங்களுடைய எங்களை வந்து கைது பண்ணாங்க. காலையில ஒரு நாலு மணிக்கு நள்ளிரவுல வந்து கைது பண்றாங்க.
அது அதே பில்டிங்ல அதே கேம்பஸ்ல நான் பல நாள் வந்திருக்கேன், தங்கி இருக்கேங்கிற முறையில அது யாருன்னா வந்து ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு பில்டிங்காக இருக்கு. ஸோ அதுதான் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா இருக்கா? அப்படி இல்லாம செக்யூர்டா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அப்படி ஒரு அவசியம் இல்லை. நாங்க ஒன்றும் ஒரு தீவிரவாத அமைப்பு கிடையாது. ஏபிவிபின்றது எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட ஒரு மாணவர் அமைப்பு. நாங்க வந்து எந்த ஒரு அரசியல் கட்சி சார்ந்த அமைப்பு கிடையாது. உண்மையிலேயே மாணவர்களுக்கான பிரச்சனைகள் குறித்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு. யார் வேணாமானும் ABVP ஆஃபீஸுக்கு மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வந்து போகக்கூடிய ஒரு மாணவர் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய இடமாக புரசைவாக்கத்துல ABVP ஆஃபீஸ் இயங்கி வருது. இந்த அலுவலகத்தை வந்து இந்த மாதிரி நள்ளிரவுல வந்து அந்த அலுவலகத்துக்கே உண்டான மாண்பை குறைக்கிற விதமா ஒரு இருபது போலீஸ் வந்து அங்க வந்து ஃபுல்லா ரைடு பண்றது மாதிரி என்னவோ ஏதோ ஒரு ஒரு வேற ஏதோ தேடப்படும் குற்றவாளி போல அந்த மாதிரி ஒரு பின்பத்தை ஏற்படுத்தி அங்க அப்படி கைது செய்ய வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாதுங்க.
தேடப்படும் தேடப்படும் குற்றவாளி
நான் காவல்துறை வந்து எங்களை பயமுறுத்துறதுக்காக இந்த மாதிரி பண்ணிருக்காங்களாமா. இதையெல்லாம் கடந்து எழு கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ABVP பார்த்துட்டு இருக்குது. அதனால பயப்படக்கூடிய அமைப்பு நம்ம கிடையாது.
ஓகே, கரெக்டா எத்தனை மணிக்கு
ஒரு மூணுல இருந்து நாலு மணி இருக்கும் அந்த டைம்ல. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது. இவங்க வந்து இவங்க அவங்களே ஏறி வர்றது, கதவை வந்து எப்படி திறக்கிறாங்க அவங்க, அது கதவு வந்து நார்மலா திறக்க முடியாது, உள்ள பூட்டி இருந்தோம்னா திறக்க முடியாது. இவங்க அதை எப்படி எகிரி குதிச்சு திறக்கிறது ட்ரை பண்ணுறது. அதே போல வந்து நீங்க நாலாவது மாடிக்கு வந்து எல்லா அறைகளுக்குமே அவங்க போயிட்டு வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கு.
நீங்க ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தீங்களா?
நான் எங்களுக்கு வந்து இது அவங்க வந்து நான் பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து செய்தாங்கன்னா கூட முறையா சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குது. நம்ம ஒன்றும் ஆங்கிலேயர் காலத்துல அடிமையா இல்லைல்ல. சட்டத்தின் ஆட்சின்னா முறையா எங்களுக்கு வந்து ஒரு அழைப்பாணை கொடுக்கணும், இந்த மாதிரி விசாரணை கூப்பிடணும். இது எதுவுமே கடைபிடிக்கல அரசு. இந்த காவல்துறை வந்தாங்க, அவங்க ஏதோ ஒரு குண்டாஸ் கட்டத்தை தீவிரவாதியை கை கைது பண்றது போல எங்களை கைது பண்ணி கூப்பிட்டு போறாங்க. ஆனா உண்மையிலே தீவிரவாதிகளுக்கு அந்த மாதிரி நடக்குதான்னு பார்த்தா உண்மையான தீவிரவாதிகளுக்கு வந்து இந்த அரசாங்கம் சிகப்பு கம்பள வரவேற்பு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் நீங்க அப்ப வந்து நீங்க வந்து ஒரு ரூம்ல உறங்கிட்டு இருப்பீங்க.
ஆமா,
உங்களோட இன்னும் எவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டார்கள்?
என்னோட வந்து ஸ்ரீதரன் சொல்லிட்டு எங்களுடைய மாநில அலுவலக செயலாளர் அவரு வந்து கைது செய்யப்பட்டார் அந்த போராட்டத்துல இருந்த அப்படின்றதுனால. அவரு பார்த்தீங்கன்னா வேற ஒரு அறையில இருந்தாரு. அவரை தேடி கண்டுபிடிச்சி கோயிலெல்லாம் கூப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே எங்களோட அலுவலகம் மொத்தமே சோதனையிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருந்து நாங்கள் என்னென்ன பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கிறோம், என்னோட அனுமதி இல்லாமல் என்னோட பர்ஸை கொண்டு போனது, என்னுடைய ஆதார் கார்டை கொண்டு போனது, அதே போல் என்னுடைய மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு சீசர் எதுவுமே ஒரு சட்டப்படி எதுவுமே நடக்கலை. அவங்க ஏதோ தன்னை இது ஒரு அரச அரச ஆட்சி போலவும் அது அடிமை அடிமைகளா எங்களை அடிமைகள் போல அவங்க வந்து அதெல்லாம் அப்போ எதுவுமே கொடுக்கல எங்களுக்கு.
வாரண்ட் இருந்துச்சா? அரெஸ்ட் வாரண்ட் இருந்துச்சா?
எங்களுக்கு எஃப்ஐஆர் காப்பியே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வச்சு தான் எங்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தா கூட நமக்கு இந்த எங்களுடைய அரெஸ்ட் பண்ணும்போது எங்களுக்குன்னு சில அரசியல் சாசனம் வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சில அடிப்படை உரிமைகளை வழங்கியிருக்குது. அந்த அடிப்படை உரிமைகள் எதையுமே எங்களால் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில தான் காவல்துறை வச்சிருந்தாங்க எங்களை.
ஓகே, உங்களை பயமுறுத்தி பார்த்துடணும், இனிமேல் போராட்டத்தை முன்னெடுக்க கூடாது என்று அவங்க பண்ணிட்டாங்க.
<laughs> அது வந்து தொடர்ச்சியா நடந்தது. எங்களை காவல் காவல் நிலையத்துல வச்சிருக்கும் போதும் சரி, சிறைக்கு சென்ற பிறகும் சரி, தொடர்ச்சியா வெவ்வேறு நபர்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கை போயிடும், நீங்க படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு என்னையும் என்னோட கூட இருந்த சக இன்னொருத்தரையும் பொறுப்பாளரையும் இந்த மாதிரி நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியாதுன்னா, வித்யார்த்தி பரிஷத் இதுக்கெல்லாம் அஞ்சி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த போல இது போல ஒரு சூழ்நிலையை சமாளிச்சிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை அப்படின்றது. இன்னும் இதெல்லாம் எங்களுக்கு உத்வேகம் தான் கொடுக்குமே தவிர, நாங்க வந்து என்னுடைய வீட்டுல எது பிரச்சனையோ அப்படின்றதுக்காக நாங்க போராடி இந்த மாதிரி செய்யல.
ம் எத்தனையோ கேசஸ் அன்றாடம் நம்ம பார்க்கிறோம். மாணவர்கள் பிரச்சனை, நீங்களே போன தடவை பேர் லிஸ்டே போட்டீங்க எவ்வளவு பிரச்சனை இருக்குன்ட்டு. இந்த கேஸ் குறிப்பாக இங்க போராட வேண்டிய தேவை என்ன இருக்கு அவ்வளோ முனைப்பு காட்டி?
இல்ல, நீங்க மாணவி மாணவிகளுக்கு நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஒருத்தர் காலத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல இடங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சொன்னா அடுத்த ஒரு காலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில ஒரு கல்வி நிலையங்கள் இந்த மாதிரி ஆயிட்டு இருக்குதுன்னா அதை வந்து கண்டிப்பா நம்ம விடக்கூடாதுன்ற ஒரு தீர்க்கமான முடிவோட இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ABVP சேர்ந்தவங்க கைது செய்யப்பட்டு ஈவினிங் ரிலீஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள், எஃப்ஐஆர் போடப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு தமிழ்நாடு ஃபுல்லா.
ஓகே, இப்போ ஒரு கேம்பஸ்ல அண்ணா யூனிவர்சிட்டி போன்ற ஒரு கேம்பஸ்லயே மாணவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலில் எஃப்ஐஆர் லீக்கேஜ் இன்னும் இந்த அரசாங்கம் செயலிழந்து போயிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதற்கப்புறமாக உங்களுடைய போராட்ட யுக்திகள் என்ன?
இல்ல இது இந்த விஷயத்துல
ஏன்னா இது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமுக்கு போன மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு பொம்மையை அட்மிட் பண்ற மாதிரி போயிலாம் ஒரு டிராமாலாம் கிரியேட் பண்ணும்போது ஒரு எக்ஸ்ட்ரீம் போன மாதிரி இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இல்ல எஸ் எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்ல தான் அந்த கவர்மெண்ட் இருக்குதுன்னு நம்ம நினைச்சு நமக்கு வந்து தெரியுது இந்த விஷயத்துல இருந்து பார்க்கும்போது. தொடர்ந்து இது போல கல்வி நிறுவனங்கள் நடக்கிறதா இருக்கட்டும், அதே போல இன்னைக்கு அந்த மாணவிக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோர்ட்டு தலையிடலைன்னா இந்த நியாயம் கூட அந்த மாணவிக்கு கிடைத்திருக்காதோன்ற சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல நிலவி இருக்கு. ஹைகோர்ட் தலையிட்டதுனால இந்த நிலைமையிலேயாவது இந்த கேஸ் கொண்டு வந்திருக்க முடியுதே தவிர இது இது கோர்ட்டு தலையிடலாம் இந்த நிலைமை கூட. அது போல நம்மளுடைய தேசிய மகளிர் ஆணையத்திலிருந்து வந்த குழுவா இருக்கட்டும், இங்க இப்போ எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி இதெல்லாம் ஓரளவுக்கு இந்த கேஸை நகர்த்தி கொண்டு போயிருக்குது நம்ம பார்க்குறோம். ஆனால் அரசு இந்த விஷயத்துல என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே கிடையாது. அரசன் வந்து அவர் வந்து அனுதாபியா அல்லது வந்து கட்சிக்காரர் இல்லைன்ற நிரூபிக்கிறதெல்லாம் அந்த திமுக அரசு வந்து முனைப்பு காட்டுதே தவிர குற்றவாளியை தண்டிக்கணும் அல்லது வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் வாங்கி தரணுன்ற எந்த வேலையுமே இந்த அரசாங்கமும் காவல்துறையும் செய்யறதுக்கு தயாரா இல்லை.
நீங்க எதிர்பார்த்தீங்களா அரெஸ்ட் பண்ணப்படுவோம் என்று?
இல்ல தெரியும், திமுக அரசை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுக அரசு இருக்குதுனாலே இன்னைக்கு வந்து அம்பேத்கரனுடைய சட்டம், டாக்டர் அம்பேத்கரனுடைய சட்டத்தின் ஆட்சி இங்க நடக்கல. இங்க நடக்கிறது மொத்தமே பாத்தீங்கன்னா குடும்ப ஆட்சி தான். குடும்ப ஆட்சியில இந்த மாதிரி யாராச்சும் குடும்பத்தை எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா, அந்த குடும்பத்தை எதிர்த்து பேசினாங்கன்னா அவங்க கைது செய்யப்படுறது வந்து சர்வசாதாரணமா இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அதற்கு அவங்களுக்கு வந்து சட்டத்தின் மீது பயம் இல்லை, அவர்கள் அன்றாடம் பேசும் அம்பேத்கர் மீது அவர்களுக்கு பயம் இல்லை, அவர்கள் எல்லாத்துக்கும் மேல அரசியலமைப்பு சாசனத்தின் மீது அவர்கள் துளியும் மரியாதையே இல்லை அப்படி இந்த அரசாங்கத்திலிருந்து தான் இந்த விஷயத்துல இருந்து நமக்கு தெரியுது.
ஓகே, ஸோ லைட்டா ஆன்டிசிபேட்டட் தான்.
ஆஹ் தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயம் தான் நமக்கு. இந்த மாதிரி செய்யறது நமக்கு தெரியறது தான்.
எத்தனை நாள் சிறையில் இருந்தீங்க?
நாங்கள் வந்து எட்டு நாட்கள், முழு எட்டு நாட்கள் இருந்தோம். ஒன்பதாவது நாள் எங்களுக்கு பெயில் கிடைச்சிது. ஸோ எட்டு நாளுமே வந்து இந்த அரசு வந்து ஒரு நமக்கு ஒரு திருப்திகரமான நாட்களாக இருந்துச்சு. நம்மளோட பிரச்சனைக்காக நம்ம போகல, இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் ஒரு மாணவிக்கு நடந்த பிரச்சனைக்கு நம்ம குரல் கொடுத்ததுனால இந்த அரசாங்கம் நம்மளை கைது பண்ணி வச்சிருக்குதுன்னா அது எங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு விஷயமாக தான் நாங்கள் பார்த்தோம். அதை
இந்த சரி பேர்ல் தானே?
புழல் புழல் சிறையில தான் இருந்தோம்.
ஓகே,
அந்த எட்டு நாட்களுமே எங்களுக்கு வந்து நமக்காக இல்லாம இன்னொருத்தரோட பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்த ஒரு திருப்தி மட்டுமே எங்களுக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம். எங்களுக்கு பயமோ அல்ல அச்சமோ வெளியே போய் நம்ம வந்து என்ன பண்ண போறோம் இந்த மாதிரி எந்த சிந்தனையும் இல்லை.
உங்களுக்கு பேக்கப் இருந்துச்சா? லைக் உங்களை சார்ந்தவர்கள், ஆதரவாளர்கள்.
அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் வந்து இது பேசி இதை பத்தி பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி போராடக்கூடிய பேர் குறிப்பிட்டு சொல்லணும்னா கூட பொதுவாகவே போராடக்கூடியவர்கள் இந்த இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல போராட்டத்துக்கான அனுமதி மறுப்பா இருக்கட்டும், அதே போல போராட்டம் நடத்தவர்கள் கைது செய்யப்படுறதா இருக்கட்டும், இந்த விஷயத்தை குறித்து பலரும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பல இடங்களில் பதிவு பண்ணியிருந்தாங்க. குறிப்பா தமிழகத்தினுடைய பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கட்டும், திரு சரத்குமார் அவர்களா இருக்கட்டும், அதே போல தொல் திருமாவளவன் கூட இந்த விஷயம் பத்தி பேசியிருந்தாரு. இந்த மாதிரி போராட்டம் பண்றது அவங்களோட உரிமை, அதை வந்து இந்த அரசாங்கம் தடுக்குதுன்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். அதுக்கான அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி பல அரசியல் தலைவர்கள் பேசியிருந்தாங்க. எங்களுக்கு என்ன வருத்தம்னா, ஒரு மாணவிக்கு இந்த மாதிரி நடந்திருக்கும் போது மாணவர் அமைப்புகள், பல மாணவர் அமைப்புகள் இங்கு வெறும் கல்லூரி வளாகங்களுடைய சுவர்களில் மட்டுமே அமைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள் இது குறித்து ஒன் எந்த ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே கொடுக்கலன்றதான் எங்களுக்கு வருத்தம். ஒரு கலெக்டிவா அந்த பெண் எந்த மதம் தெரியாது, எந்த ஜாதியும் தெரியாது நமக்கு, ஒரு மாணவிக்கு இந்த மாதிரி நடந்திருக்கணும் போது மாணவர் அமைப்புகள் ஒன்று சேர்ந்து வந்திருக்க வேண்டும் வந்திருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த இடத்துல அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மட்டும் தனித்து குரல் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த அரசாங்கத்துக்கு பயந்து மற்ற மாணவர் அமைப்புகள் கம்முன்னு இருக்காங்களா, இல்ல அவர்கள் சார்ந்த அரசியல் கட்சின்றதுனால அந்த பிரமுகர்ன்றதுனால அவர்கள் கம்முன்னு இருக்கிறாங்களான்னு தெரியல. பேருக்கு ஒரு போராட்டம் பண்ணிட்டு அதை வாபஸ் வாங்கிட்டு வந்த அமைப்புகள் இங்க இருக்குன்னு அதெல்லாம் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இப்ப கூட எஸ்எஃப்ஐனுடைய மாநில செயலாளர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு, இந்த இஷ்யூ பத்தி தான் பேசியிருக்காரு.
இல்ல இந்த அதுதான் சொல்றேன், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா திமுக அரசுடைய மவுத் பீஸா தான் அங்க வந்து போராட்டமா இருக்கட்டும், பிரஸ் மீட், மாநில அரசாங்கத்தினுடைய சுய மாநில சுயாட்சி பறிக்கப்படுகிறதுன்னு இந்த யூஜிசி விஷயத்தை பத்தி இவ்வளவு கொந்தளிக்கக்கூடிய சில மாணவர் அமைப்பு. நீங்க அது ஏன் நான் வந்து குறிப்பிட்ட மாணவர் அமைப்புகள் பேர் சொல்லணும், நம்ம சொல்லி அவங்க பிரபலமாயிடக்கூடாதுன்றதுக்காக தான். சென்னையை தாண்டி வேலை இல்லாத மாணவர் அமைப்புகள் நிறைய இருக்குதுங்க. அல்லது ஒரு குறிப்பிட்ட கல்லூரி வளாகத்தை தாண்டி வேலை இல்லாத மாணவர் அமைப்புகள் இருக்கிறாங்க. ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள கவர்னருடைய படத்தை எரிக்கிறாங்க இந்த யூஜிசி விஷயத்துக்காக.
குறிப்பிட்டு யாருன்னு நீங்க சொல்லலாம்.
அல்ல எஸ்எஃப்ஐ தான். எஸ்எஃப்ஐ இந்த மாதிரி எரிக்கிறது நம்ம பார்க்கும்போது அப்ப எஸ்எஃப்ஐக்கு இங்க சட்டம் வேற மாதிரி இருக்குது, ஏபிவிபிக்கு சட்டம் வேற மாதிரி இருக்குது தமிழ்நாட்டுல நம்ம பார்க்க முடியுது. கவர்னர் ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர், ஒரு கான்ஸ்டிடியூஷனல் என்டிட்டி, அவர் அவருடைய படம் எரிக்கப்படுது. ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியினுடைய சான்சலர் அவரோட படம் எரிக்கப்படுதுன்னும் போது அவர்கள் மீது எந்தவித சட்ட நடவடிக்கையும் பாயவில்லை.
எஃப்ஐஆர் இல்லையா?
எஃப்ஐஆர் கூட கிடையாது, எந்த எஃப்ஐஆர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. யூஜிசியோட டிராஃப்டை எரிக்கிறாங்க, யூஜிசியினுடைய கவர்னருடைய போட்டோ எரிக்கிறாங்க. எந்த வித பகிரங்கமா அவங்களுடைய மாநில அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில், இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ABVP என்று சொன்னால் அரசாங்கம் கையில் இருக்கக்கூடிய முறைகளே வேற மாதிரி இருக்குது.
நம்ம பார்த்திருப்போம், ஒரு வயசான பாட்டி செருப்பை கொண்டு முதல்வருடைய படத்தை அடித்ததற்கு அவங்க வந்து தேடப்பட்டு இருக்காங்க. ஒரு தனிப்படை தனி தனிப்படை அமைச்சு
தனிப்படை அமைத்து தனிப்படை அமைத்து தேடக்கூடிய குற்றவாளியாக அந்த பாட்டியை மாத்திருக்கு. அது காரணம் இந்த அரசு தானே. நீங்க ஒழுங்கா நீங்க உங்களோட வேலையை பார்த்திருந்தீங்கன்னா இந்த அரசு மக்கள் மத்தியில அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்குது நம்ம பாக்குறோம். தொடர்ந்து எடுத்தவருக்கு அதை போஸ்ட் பண்ணவர், ஷேர் பண்ணவங்க எல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க.
அந்த வீடியோ எடுத்தவர் கைது செய்யப்பட்டு.
அப்போ எந்த அரசியல் கட்சியும் சாராத நபர்களாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி இதே மாதிரியான ஒரு போக்கை தான் இந்த திமுக அரசு கையாண்டுட்டு வருது.
சோ இப்போ அவர்கள் முதல்வருக்கு ஒரு நியாயம் என்றால் கவர்னருக்கு வேறொரு நியாயமாக அவங்க அப்ளை பண்றாங்க. இப்போ எதிர்காலத்துல இது போன்ற சம்பவங்கள் நடக்காது என்பதற்கு என்ன கேரண்டி? இன்னும் அதிகமாக கவர்னருடைய படத்தை எரிக்க மாட்டாங்க.
நம்ம அண்மையில பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல நீட்டை மையமா வச்சு இந்தியா வந்து ஒழியணும் அப்படின்னு சொல்லி சுவர் செவத்துல எழுதியிருந்தா நம்ம பார்த்தோம்.
சரி, எழுதியிருந்தாங்க இந்தியா ஒழிகன்னு எழுதியிருந்தாங்க.
இந்தியாவுக்கு இந்தியாவின் ஒழிகன்னு எழுதி எழுதியிருந்தாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா நமக்கு அவர்கள் மீதே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. அன்னைக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க, ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சாங்களா? இன்னைக்கு வரைக்கும் அதற்கான குற்றம், அந்த குற்றத்திற்கான தண்டனை யாருக்கும் வழங்கப்படல, நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு இந்த இந்த விஷயத்தெல்லாம் அரசாங்கம் வந்து சர்வசாதாரணமா கடந்து போறாங்க.
ம்.
இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு விஷயம், அதே சர்வசாதாரணமா கடந்து போகக்கூடிய அரசு கவர்னருக்கு கவர்னருடைய படத்தை எரித்தா என்ன பண்ணிட போறாங்க?
அதே மாதிரி திமுக போராட்டத்துல கவர்னருடைய படத்தை வச்சு செருப்பால் அடிக்கிறாங்க, விளக்கமாத்தால் அடிக்கிறாங்க.
எங்களுக்கு
அந்த அந்த வீடியோஸ் நீங்க பாத்துருக்கீங்க.
ஆமா, கோயம்புத்தூர்ல நடந்த போராட்டங்கள்ல பாத்தீங்கன்னா சில ஒரு சில அரசியல் கட்சிகள் வந்து உள்துறை அமைச்சருடைய படத்தை அதே போல செருப்பால் அடித்து உருவ பொம்மை எரித்தாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த அரசு வந்து வாய்மூடி கிடக்கு கிடக்கிற அரசாகவும், உண்மையான பிரச்சனைகளுக்கு, மாணவர்களோட உண்மையான பிரச்சனைகளுக்கு அரசை கண்டித்து அல்லது அரசை செயல்பட சொல்லி நாங்க வந்து வலியுறுத்தி ஒரு போராட்டமோ அல்லது எங்களுக்கு கவர்னர் ஈர்ப்பு செய்தாலோ எங்கள் மீது இந்த மாதிரி சட்டம் வந்து பாய் பாய்கிறது.
ம்.
இந்த மாதிரி
ஓகே. ஸோ புழல் எப்படி இருந்தது என்று நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு சில நபர்கள் சுத்தமாக இருக்காதுப்பா, அது உள்ள வந்துட்டு போறவங்க விசிட்டர்ஸ்க்கு கூட ரொம்ப அவங்க வந்து தடுமாறி போயிடுவாங்க, ரொம்ப ப்ராசஸ்லாம் நிறையா இருக்கும். உங்களுடைய அனுபவத்துல புழல் அப்படிங்கிறது?
உள்ள நீங்க போகும்போதும் சரி, வெளியே வரும்போதும் சரி, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த வெளியே வர உள்ள போற ப்ராசஸே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ப்ராசஸ். நமக்கு பெயில் கிடைச்சதுன்னா வெளியே வரதா இருக்கட்டும், அதே மாதிரி ரிமாண்ட் பண்ணி உள்ள கூட்டு போறதா ஒரு ரெண்டு மணி நேரம் ப்ராசஸ் அது அவங்க பண்றது. அதே போல அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, உணவு விஷயமா இருக்கட்டும், சுத்தமான விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அது அதே மாதிரி தான். ஒரு சுத்தம் இல்லை, உணவு வந்து சரியான உணவு அங்க கொடுக்குற வேலை வேலைக்கு உணவு வருது, ஆனா அது சுத்தமான உணவான்னு கேட்டோம்னா அது கேள்விக்குறியா தான் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. உள்ள ஒரு ஒரு நூலகம் இருக்குது, அங்க வந்து போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
அது மூலியமா தான் தெரிஞ்சது எங்களுக்கு, ஞானசேகரன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்கு கொண்டு வரப்படவில்லை, அவர் வந்து ஸ்டான்லியில வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒருத்தரை வந்து அவருக்கு வழுக்கி விழுந்து கால் உடைஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்னும் வந்து ஸ்டான்லியில வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்ப. அப்போ நாங்க கைதாக இருந்த சமயத்துல. ஆனா அதே போல மற்றவர்கள் வழுக்கி விழுந்தவர் எல்லாருமே சிறைக்கு தான் கொண்டு வரப்பட்டிருந்தாங்க.
ஓகே.
அவங்க வந்து அங்க ஒரு கால் ஒரு கை பயன்படுத்தி தான் அவங்களோட அன்றாட வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இவருக்கு மட்டும் ஸ்டான்லியில வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஒரு ப்ரிவிலேஜ் கிடைச்சிருந்தது. அது நாங்க தெரிஞ்சுக்க முடிஞ்சது அந்த நூலகத்துல இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர்ல தான்.
சரியா எப்போ பெயில் கிடைச்சது உங்களுக்கு?
எங்களுக்கு சனிக்கிழமை, கடந்த சனிக்கிழமை சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு எல்லாம் லாக், ஆறு மணிக்கு சிறையை சாத்தி மூடிட்டாங்கன்னா திரும்ப மறுநாள் காலையில ஆறு மணிக்கு தான் எங்களோட செல்லெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ உள்ள போயிட்டு சிறையை பூட்டுற நேரத்துல எங்களுக்கு பெயில் கிடைச்சுன்னு சொல்லி எங்களுக்கு அறிப்பு வந்தது.
அறிவிப்பு வந்துச்சு.
அறிப்பு வந்தது.
ஓகே. அதே மாதிரி இன்னொன்னு கேள்விப்பட்டேன், தமிழ்நாடு முழுக்க நிறைய ABVP மாணவர்கள் இந்த போராட்டத்தை கையில் கையில் எடுத்து, இந்த இஷ்யூ அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவை கையில் எடுத்து கைது செய்யப்பட்டார்கள். எவ்வளவு பேர்?
தமிழகம் முழுவதுமே நீங்க ஓசூர், கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், சேலம், அதே போல பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி மத்திய பல்கலைக்கழகமா இருக்கட்டும், அதே போல மதுரை, திருநெல்வேலி, இந்த எல்லா இடத்துலையுமே ஏபிவிபியினுடைய க ஏபிவிபியினுடைய உறுப்பினர்கள், ABVP பொறுப்பாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க இந்த விஷயத்தை மையமா வச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேசிய செயலாளர் க கன்னியாகுமரியில போராட்டத்தில் இருக்கும்போது கைது செய்யப்பட்டார். அவரும் கைது செய்யப்பட்டு ஈவினிங் தான் அவங்கள விடுவிச்சாங்க, சாயந்தரம் போல தான் விடுவிச்சாங்க. அதே போல கோயம்புத்தூர்லேயும் அதே மாதிரி தான் மண்டபத்தில் வச்சு அவங்கள வந்து சாயந்தரத்துல விடுவி இந்த மாதிரி செய்யறதுனால மாணவ தலைவர்கள், மாணவர்கள் வந்து சமுதாய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதை இந்த அரசு தடுக்க நினைக்கிறது. ஏன்னா இவங்க வந்து மாணவ தலைவர்கள் உருவாகிட்டாங்கன்னா இவங்களுடைய மகன்களை எல்லாம் மன்னர்களாக்கி அழகு பார்க்க முடியாது இவங்களால.
ம்
அந்த அச்சத்தின் காரணமாகவே மாணவ தலைவர்கள் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தீவிரமா தமிழக அரசு இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எலெக்ஷன் மாணவர் சங்க தேர்தலாக இருக்கட்டும், மாணவர்கள் வந்து எங்கேயாவது போயிட்டு நம்ம மெம்பர்ஷிப் பண்றதோ அல்லது நம்மளோட ABVP நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், இந்த விஷயத்துக்கெல்லாம் தொடர்ந்து இந்த அரசு வந்து முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே இருக்கிறது. ஏபிவிபின்னு சொல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே மாணவர்களுடைய ஸ்டூடெண்ட் ஆக்டிவிசம் வந்து தடுப்பதை இந்த அரசு தடுப்பதில் இந்த அரசு முனைப்பு காட்டி வருது நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, போன முறை இந்த anna university case பத்தி பேசும்போது நிறைய கோரிக்கைகள் வச்சீங்க, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நீங்க சொன்னீங்க. அதுல கொஞ்சமாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ அந்த கேஸ் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று
இல்ல, இப்பவும் பாத்தீங்கன்னா இன்னுமே கூட அந்த இன்னொரு அந்த சார் யாருன்ற விஷயம் சட்டமன்றத்துல கேள்வி எழுப்பப்பட்டாலும் கூட அந்த சார் யாருன்ற விஷயத்துக்கான பதில் இன்னுமே நமக்கு தெரியாம இருக்கு. எங்களோட
முதல்வர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு யார் அந்த சார்னு தெரிஞ்சா எங்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு தேட கண்டுபிடிக்க ஈஸியா இருக்குங்கிறாரு.
யார் ஆட்சி நடக்குது இங்க, யாரோட ஆட்சி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. எடப்பாடி அவர்கள் அதான் திரு எடப்பாடி அவர்கள் அதான் கேட்டிருந்தாங்க, உங்ககிட்ட அதிகாரம் கொடுத்து நாங்க எதுக்கு விசாரிச்சு சொல்லணும், அதுக்கு தானே உங்களுக்கு நீங்க அதிகாரத்துல இருக்கிறீங்க, நீங்க தானே விசாரிக்கணும்னு. இல்ல, சரியான கேள்வி தானே அது. நீங்க அதிகாரத்துல இருக்கீங்க, ஆட்சியில இருக்கிறீங்க, உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா அப்ப அது ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டிய அரசு தானே அது. அப்போ இந்த இந்த சார் யாருன்னு தெரியல. இந்த விஷயத்துல கண்டிப்பாக எங்களுக்கு அந்த மாநில அரசு மாநில அரசு அதே போல மாநிலத்தினுடைய காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சிபிஐ விசாரணை இந்த விஷயத்துல கொண்டு வரணுன்றதுக்கான முயற்சிகள் நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, நிறைவாக உங்களுடைய அடுத்த கட்ட பிளான்ஸ் அப்படிங்கிறது என்ன என்னவாக இருக்கும்? இந்த கைது அப்படிங்கிறது உங்களுடைய அமைப்புக்குள்ள என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இல்ல, கைது பார்த்தீங்கன்னா ஒரு மாநில செயலாளர்ன்ற பொறுப்புல இருக்கிறவங்கள மாநில அலுவலக செயலாளர் ரெண்டு பேரை கைது பண்ணது வந்து நாடு தமிழ்நாடு முழுக்க பெரிய தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. குறிப்பா பார்த்தீங்கன்னா டெல்லி தமிழ்நாடு பவன், டெல்லியில இருக்கக்கூடிய தமிழ்நாடு பவன் முன்னாடி திரு ஸ்டாலினுக்கு எதிராக, தமிழக அரசுக்கு எதிராக இவர்கள் கையாளக்கூடிய இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக ABVP வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தாங்க எங்களுடைய தேசிய செயலாளர் தலைமையில. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ABVP தொடர்ந்து போராட்டத்துக்கோ அல்லது வந்து இந்த கைதுகளுக்கோ அஞ்சி எங்களுடைய செயல்பாடுகள் எந்த தோய்வும் இல்லை. வருகிற முப்பத்தொன்னாம் தேதி எங்களுடைய மாநில மாநாடு தமிழ்நாட்டில் நடக்குது, சென்னையில நடக்குது. முடிந்தா அதற்கும் எல்லாரும் சென்னையில நடக்குது சென்னையில நடக்குது.
எங்க நடக்க சொன்னீங்கன்னா அது ஓகே
இதுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க இருந்து மாணவர்கள் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். இந்த விஷயத்துல மேலும் மேலும் இன்னும் அஃபிஷியலாக Press Meet அதெல்லாம் வச்சு நம்ம செய்திகள் கொண்டு வருவோம்.
ஓகே, ரொம்ப நன்றி yuvaraj. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.